இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். யோவான் பதினாலு ஆறு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு ஐம்பத்தி ரெண்டு. ஒருவன் என் வசனத்தை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். என் வசனம் என் சத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு புதிய ஏற்பாடு மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவானில் சொல்லப்பட்ட வார்த்தைகளைத்தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி அதற்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கண்டிப்பாக நித்திய ஜீவனும் விடுதலையும் நமக்கு இருப்பு என்பதை அறியக்கூடியதாக இருக்கிறது. அதே ரோமர் ஏழு ஒன்று அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை சொல்வது தான் அந்த புதிய ஏற்பாட்டிலுள்ள மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவானில் சொல்லப்பட்ட சத்திய வசனங்கள். அதன்படி ஃபாலோ பண்ணுறவர்களாக நம்ம வாழ வேண்டும். அதே ரோமர் ஐந்து எட்டு, நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். ஐந்து ஒன்பது, இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். கோபாக்கினைக்கு நீங்களாக்கி அவராலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாவே. அப்போ நித்திய ஜீவன் நமக்கு இருக்குது, கிடைத்திருக்கு. அதை நம்ம இழந்து போகாதவர்களாக வாழணும். எப்படின்னா இதை விசுவாசிக்கணும். ரோமர் ஏழு ஐந்தில், நாம் மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயவங்களை பலன் செய்தது. ஏழு ஆறு, இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி, அதுதான் புதிய ஏற்பாடு, ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்திற்கு நாம் மரித்தவராகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இதை விசுவாசிக்கணும். மீண்டும் அதுக்குள்ளே போய் அதன்படி வாழ்வோமானால் நம்மளோடு இந்த பாவம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த பாவத்தின் சம்பளம் மரணம். நம்மை அறியாமலே நமக்கு பல கஷ்டங்களும் துன்பங்களும் நோய்களும் வியாதிகளும் சமாதானம் எல்லாமே வருவதற்குரிய காரணம் இந்த பாவத்தை நம்மளே தேடிக்கொண்டிருக்கிறோம். முதல்ல அதிலேருந்து வெளியில் வரணும். அப்புறம் ஏசப்பா சொன்ன புதிய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக வாழ வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இங்கே என்ன சொல்லியிருக்குன்னா, உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறவர்களாய் தொழுது கொள்கிறவர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழு தொழுது கொள்கிறோம். ஏனென்றால் இரட்சிப்பு யூதர்கள் வழியாக வருகிறது. அதே மத்தேயு ஏழு இருபத்தி ரெண்டு, பரலோகராஜ்யத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. அதனால் இங்கே மீண்டும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா, யோவான் எட்டு நாற்பது, என்